Hi friends, எல்லாருக்கும் தமிழர் திருநாளான இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் பால் பொங்கி சிறப்பாக இருக்கணும். எல்லாரும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும். எல்லாரும் நல்ல எண்ணங்களோட நல்ல செயலோட தெளிவாக செயல்படணும்னு இறைவன்கிட்ட வேண்டிப்போம். எல்லாருமா சேர்ந்து நாடும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் நம்ம நல்லது செய்யணும். இப்படி நல்ல விஷயங்களாக எல்லா விஷயங்களையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம தமிழர் திருநாளான இந்த தை திருநாள் பொங்கல் திருநாள் எப்படி சக்கரை பொங்கல் இவ்வளோ இனிப்பாக நம்ம செஞ்சு டேஸ்ட்டாக சுவையாக சாப்பிட்றோமோ அதேமாரி நம்ம வாழ்க்கையிலும் எல்லா மங்கள காரியங்களும் நடந்து எல்லா செல்வ செழிப்பும் கிடச்சி உடல் ஆரோக்கியத்தோட ஆயுசோட நல்ல எண்ணங்களோட நம்ம இந்த பொங்கல் பண்டிகையை எல்லோரும் சேர்ந்து ஒத்துமையாக கொண்டாடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கலசம். இது வந்து போகியல் அன்னைக்கு நான் கலசம் வச்சு நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி இது கலசத்துக்குள்ளே வந்து மஞ்சள் தண்ணி வச்சு வேப்ப இலை மேலே பூ வச்சு நம்ம குலதெய்வத்தை நினச்சி வச்சு படைக்கிறது. இதுக்கு துள்ளு மாவுன்னு சொல்லிட்டு பச்சரிசி மாவில் வெல்லம் வேப்பிலை போட்டு அது கூட கொஞ்சம் உப்பு இல்லாமல் வெண்பொங்கல் பொங்கி வச்சு அதில் தயிர் வெல்லம் வாழைப்பழம் போட்டு இது வந்து போகியல் அன்னைக்கு ஈவினிங்காக 6 மணிக்கு மேலே மாக்கோலம்லாம் போட்டு தோரணம்லாம் கட்டி அன்றைக்கே நம்மளை பழசெல்லாம் கழிஞ்சு புது எண்ணெய் நல்ல புது எண்ணெய் நம்ம வரவேற்கிற மாதிரி போகியல் அன்னைக்கே இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் கும்பிடுவோம். ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். நீங்கள்லாம் எப்படி கொண்டாடுவீங்க? போகி பண்டிகைலாம் கொண்டாடுவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுவே வந்து நம்ம ஒரு வாரமாக பொங்கல் வேலை செய்வோம் இல்லைங்களா? பொங்கல் வேலை வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து ஒரு கல்யாண வீடு மாதிரி நம்ம வீட்டில் ப்ரிப்ரேஷன் பண்ணுவோம். அதை மாதிரி தான் நாங்கள் 10 நாளாகவே எங்கள் வீட்டில் வேலை. இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு காய்கறிகள் பொங்கல் அன்னைக்கு சமைக்கிறதுக்கு. இது மறுநாள் பார்த்திங்கன்னா பொங்கல். பொங்கல் அன்னைக்கு நம்ம நிறைய நான் பொங்கல் வீடியோலாம் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அதனால் நான் அங்கங்கே சின்ன சின்ன பிட்டு பிட்டாக உங்களுக்கு இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டினியூட்டியாக நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலை. இது நாட்டு காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் 2 பொங்கல் பொங்குவோம் நாங்கள் எங்கள் பழக்கப்படி. காய்கறிகள் பரங்கிக்காய் ஸ்வீட் போட்டு ஆக்குவோம். இப்போது பொங்கல் வைக்கிறதுக்கு டைம் பார்த்து நல்ல நேரத்தில் தான் பொங்கல் வைப்போம். ஃபஸ்ட்டு பால் பொங்கல் பானையில் பால் ஊற்றி பால் பொங்குனதுக்கு அப்புறம்தான் அதுக்கடுத்து நம்ம தண்ணி சேர்த்து அரிசி போடுவோம். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் பொங்குனா நல்லது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க.
நீங்கள்லாம் இப்படி தான் பொங்குவீங்களா, இல்லை உங்களோட பழக்கங்கள்லாம் எப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பால் பொங்குனதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுக்குள்ளே அரிசி சேர்க்கணும். நல்லா அரிசி சேர்த்து இப்போ இது பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்கும்போதே நம்ம அடுத்தடுத்த வேலைகள் வந்து பார்க்கணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லார் வீட்லேயும் பொங்கல் பொங்கி நல்லா வளமும் நலமும் பெற்று எல்லாரும் பல்லாண்டு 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 வாழணும். இறைவன்கிட்ட எல்லோரும் வேண்டிப்போம். இது பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், இது சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலில் வெல்லம் வந்து வெள்ளையாக இருந்தால் உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் வந்து கலர் வராது. மண்டை வெல்லத்துலேயே வந்து நல்ல காக்கி கலரில் ஒரு அரக்கு கலர் மாதிரி ஒரு வெல்லம் இருக்கும். அந்த வெல்லத்தை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். அந்த வெல்லம் கலர் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இது இந்த வெள்ளை வெல்லம் நம்ம எவ்வளோ திகட்ட திகட்ட ஸ்வீட் நம்ம சேர்த்தாலும் இந்த வெள்ளை வெல்லம் பார்த்திங்கன்னா கலரே வராது. நான் வெள்ளை வெல்லம் தான் யூஸ் பண்ணி சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து அந்த நல்ல ஒரு பாகு வெல்லம் இருக்குது பாருங்கள், அதை யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இப்போ வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், தயிர், பரங்கிக்காய் இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கனாக்கா எல்லா நாட்டு காய்கறிகளும் போட்டு சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், நாட்டுக்காய்கள் எல்லாம் பச்சை மொச்சை எல்லாம் போட்டு அது வந்து நான் காரக்குழம்பு புளிக்குழம்பு மாரி வச்சுருக்கேன். இதில் சாம்பாரும் வைப்பாங்க. நாங்கள் இந்த வெண்பொங்கலுக்கு இந்த புளிக்குழம்பு தான் நல்லாயிருக்கும், எப்பொழுதும் அதுதான் செய்யறது. இப்போது படைக்கிறதுக்கு இலையில இதெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு வெண்பொங்கலில் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பொழுதுமே அதில் கொஞ்சம் ஒரு கட்டி வெல்லம் சேர்த்து அதில் ஒரு வாழைப்பழத்தை வந்து 2-3 பிச்சு அதில் வச்சுடுவோம். வச்சுட்டு அது கூட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 2-3 ஸ்பூன் தயிர். இப்படி தான் நாங்கள் படைப்போம். நீங்கள்லாம் எப்படி படைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்படி தான் சூரிய பகவானுக்கு படைக்கிறது. நாங்கள் வந்து வாசலில் தான் பொங்கல் வைக்கிறது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மழை திடீர் திடீர்னு மழை வருது, திடீர் திடீர்னு வெயில் அடிக்குது. அதனால் நம்பி நம்ம வந்து சூரிய பொங்கல் வெளியில் வைக்க முடியாது வாசலில் அப்படின்னுட்டு சிரமமாயிடும் அப்படின்ட்டு இந்த டைம் வீட்லேயே பொங்கியாச்சு. 9:30 10:30க்குள்ளே பொங்கி நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு அரை மணிலாம் ரெடி பண்ணி வச்சு அரை மணி நேரத்தில் நாங்கள் வந்து பொங்கி சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. வெளியில் வச்சு பொங்கும்னா நேற்று நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சரி மழை, திடீர்னு வந்து நல்லா பயங்கர மழை பெஞ்சிச்சு. அதனால் இப்படி தான் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணணும். நீங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுனீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.